நல்வாழ்த்துகள். ஓகே, வளத்துடன் நலத்துடன் வாழ்க. அருமை கேஆர்சிமா. வாங்க முத்து தங்கப்பிள்ள வணக்கம். கேஆர்சி அண்ணா இனிய இரவு வணக்கம். நான் நலம், நீங்கள் நலமா? சாப்பிட்டாச்சு அப்படின்னு முத்துமா சொல்லியிருக்கா. எனக்கு சொல்லவே இல்லை. எழுதியிருப்போம் ஃபுல்லா பாட்டு எழுதி. ஐயோ வேணடிச்சலும் அக்கா, அவ்வளோக்கெல்லாம் படிக்க மாட்டேன். எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அந்த பாட்டு. கொஞ்சம் எழுது. தமிழ் நல்வாழ்த்துக்கள் அப்பாத்துரை சகோதரி, உங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முத்து சகோதரிக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வளத்துடன் வாழ்க கேர்சுமா சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம் ஸ்ரீ அண்ணா, நரசிம்பா அண்ணா வணக்கம். எப்படி அண்ணே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்து ரொம்ப நாளாச்சு. எப்படி அண்ணே இருக்கீங்க? இனிய இரவு வணக்கம் கனிமா. இனிய இரவு வணக்கம் அண்ணா. வாருங்கள் வணக்கம். காலையில் கோயிலுக்கு சென்றேன். இரவு 7 மணிக்கு தான் பாசம். ஓ சரி அண்ணா. அக்கா இன்றைக்கு என்ன சாப்பிட்டீங்க? ஊட்டிக்க நான் வந்து காலையிலேயே சாதம், சாம்பார், மாங்காய் பச்சடி எல்லாம் வச்சுட்டேன். அதில் கொஞ்சோண்டு உரப்பு போட்டேன். அதனால என் மகன் என்னை திட்டினான். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உரிமை சத்தம் அண்ணா, அவரோட வீடியோஸ் பார்த்தேன். அப்பப்போ எனக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துரும் அது. சூப்பர் அண்ணா. 9 லைக். ரொம்ப சந்தோஷம் அப்பாத்துரைமா. பாலா அண்ணா இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. கேஆர்சி அண்ணா இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எட்டி நீ எனக்கு தானே சொல்லல, கேஆர்சிக்கு 2 தடவை சொல்லிட்டே நீ. அப்ப என்னமோ இருக்கு. நான் தேடி தேடி வெயில் முடியுதோ இல்லையோ, முகம் முழுக்க கொப்பளம் வந்துரும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் ஏன் இப்படி வருது? ரொம்ப மோசமா இருக்கே. கேஆர்சி என்ன சொல்லியிருக்காங்க? ஹலோ சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? ஹாய் பிரகாஷ், என்ன டிஃபன் நைட்டுக்கு? சோறு குழம்பு பிரகாஷ்மா. கேஆர் சகோ வணக்கம். ஊட்டி கண்ணன் சொல்லியிருக்காங்க. ஊட்டி கண்ணன்மா சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டீங்களா? வாங்க பாலன் சகோ, சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா பாலன்? வாருங்கள் வணக்கம். இந்த பாட்டு எனக்கு தெரியாதே. கடவுள் தந்த அழகிய வாழ்வு, உலகம் முழுதும் அவனது வீடு, கண்கள் மூடியே வாழ்த்து பாடு, கருணை பொங்கும் உள்ளங்கள் உண்டு, கண்ணீர் துடைக்கும் கைகளும் உண்டு, இன்னும் வாழணும் 100 ஆண்டு. எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம் தெரியவில்லையே, எதை நாம் அங்கு கொண்டு செல்வோம். அழகே பூமியின் வாழ்க்கை, அன்பால் வாழ்ந்து விடைபெறுவோம். கடவுள் தந்த அழகிய வாழ்வு, உலகம் முழுதும் அவனது வீடு, கண்கள் மூடியே வாழ்த்து பாடு. எனக்கு தெரியல அந்த பாட்டு. சூப்பர் தங்கப்பிள்ள.
செல்லம்மா வணக்கம், சாப்பிட்டீங்களா? ஊட்டி கண்ணம்மா சொல்லியிருக்காங்க. கமெண்ட் மேல இருக்கு. அப்படியா? அம்மாக்கு என்ன எழுதின? கேஆர்சி அண்ணா நான் ஹாய் அம்மா. ஹாய் டி செல்லம். அக்கா லைக் போட்டாச்சு. அக்கா கடவுள் தந்த அழகிய வாழ்வு. சூப்பர் டி செல்லம். ஓகே, மம்தா படிக்கலன்னு நினைக்கிறேன். ஓகே டி தங்கம். என்னம்மா தீ கொப் என்னது ஹீட் ஹீட் கொப்பளம். ஆமா ஆமா, ஹீட் கொப்பளம். சரியாயிடும் பிம்பிள். அப்படியா? சரி சரி பாலன், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபர்ஸ்ட், சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த கமெண்ட் போடலாம். ஆனா இந்த மாதிரி கமெண்ட் வேணாம், சரியா? இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அம்மா. சரிடி தங்கப்பிள்ள, உனக்கும் வாழ்த்துக்கள் சாமி. தனப்பிரியன் தம்பி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கேரசமா சொல்லியிருக்காங்க. ஜெகன் ஹாய்மா சிஸ்டர், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தங்கப்பிள்ளை. அதிர்சம் இன்னைக்கு இருக்கு, அப்படியே இருக்கு, எடுத்துட்டு வரவா பிரகாஷ்க்கு? சேதுபதி அழகான ஹார்ட்டு கண்டிப்பா எடுத்துக்கிறேன். வாருங்கள் வணக்கம் முரளி ப்ரோ. ஹாய்டி தங்கம். எங்க ரொம்ப ஒரு 2 வீக்கா காணோம், ஒரு வாரமா காணோம்னு நினைக்கிறேன். ஹாய் அக்கா, மிஸ் you அக்கா, நீ எப்போது சோ குட் கேர்ள். சரிடி தங்கம். வா முரளி ப்ரோ வணக்கம். எங்க ஒரு வாரமா காணோம், நல்லா இருக்கியா சாமி? சரி நரசிம்மா அண்ணா, சாப்பிட்டீங்களா? வேலையா இருக்கீங்களா அண்ணா? தங்கப்பிள்ளை அக்காவுக்கு தெரியாது சாமி. என்றும் குறையாத வாழ்க்கையில் எனக்கு என்றும் குறைகள் கிடையாது. இதுவரை இந்த லைன் எனக்கு பிடிக்கும். பூமியில் இன்பங்கள் தெரியாது. எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை.